என்ன கேட்டாங்கன்னா இந்த படத்துக்காக நான் வந்து ஹோம்ஒர்க் என்ன பண்ண அதுக்கப்புறம் விரதமெல்லாம் ஏதாவது இருந்தேன் நான் இது வந்து உங்களை என்ன தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும் தெரியாதவங்களுக்காக சொல்றேன் என்னுடைய ஒவ்வொரு நாளுமே நான் விரதம் தான் இருக்கேன் நான் வந்து எல்லா நாளுமே காலையில் எந்திரிச்சு பூஜையில் தான் ஆரம்பிக்கிறேன் எப்பவுமே சைவம் எப்பவுமே கொஞ்சம் ஆச்சாரம் அதிகமாக இருக்கக்கூடிய வாழ்வியல் முறை எனது ஸோ படத்தில் வந்து நாம் வந்து எந்த ஒரு வேஷம் போட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி நடிக்கிறோம் பட் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நான் எப்பவுமே விரதம்தான் நாளைக்கு இப்போ இன்னைக்கு இந்த இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கிறேன் நாளைக்கு ஏகாதசி நான் வந்து நீர் கூட குடிக்காமல் உண்ணாவிற உண்ணாம தான் இருப்பேன் உணவு உட்கொள்ளாமல் இருப்பேன் ஸோ அந்த மாதிரி எனக்கு ஏற்கனவே இருக்கிறதுனால அம்மன் வேடம் வரும்பொழுது அதற்காக வாழ்க்கை முறையில் எனக்கு பெரிய ஒரு வித்தியாசமெல்லாம் தெரியலை டெய்லியே நான் அப்படிதான் பட் ஹோம் ஒர்க்குன்னு நான் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்மனுக்கான இப்போ என்னோட சாதாரணமாக நான் பேசும்போது கொஞ்சம் படப்படப்பாக பேசுவேன் இல்லையா அந்த வேகத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு மெதுவாக கொஞ்சம் நிதானமாக அந்த தெய்வீகத்தோடு பேச வேண்டி இருந்தது அதுக்கு அஃப்கோர்ஸ் இயக்குனர் பக்கத்திலே இருந்தாங்க ஸோ ப்ளஸ் அது குரோமாக்கி அப்படிங்கிறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி பேச வேண்டி இருந்தது டப்பிங்கில் நான் அது வந்து எதுக்காக அப்படி நிதானமாக பேச சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து டப்பிங்கில் எனக்கு தெரிஞ்சது நான் ரொம்ப ரசித்து செஞ்ச ஒரு விஷயம்

கவர்ச்சி நடிகை அப்படிங்கிறதும் நடிப்பு தான் அம்மன் அப்படிங்கிறதும் நடிப்பு தான் இதில் நான் முதலும் இல்லை கடைசியும் இல்லை பட்டணத்தில் பூதம்ல நடித்த கே ஆர் விஜயா அவர்கள் தான் அதுக்கப்புறம் சுத்தமாக கடவுள் தான் அவங்க தான் அம்மன்னா விஜய் அம்மா தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்தவங்க அதே போல சொல்லிக்கிட்டே போகலாமே ஸ்ரீவித்யா அம்மா நடிச்சிருக்கிறாங்க ஜெயலலிதா அம்மா நடிச்சிருக்கிறாங்க ஸ்ரீபிரியா நடிச்சிருக்கிறாங்க அப்புறம் உங்களுக்கு போக போக பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருக்காங்க நயன்தாரா நடிச்சிருக்காங்க ரோஜா நடிச்சிருக்காங்க மீனா நடிச்சிருக்காங்க இவங்க எல்லாரையும் கேட்காத கேள்வியை நீங்க என்ன வந்து கேட்க வேண்டிய அவசியமே இல்லை இது அது யூடியூப்பில் வந்து எது நான் செஞ்சாலும் செய்யாட்டியும் அது வைரல் ஆகும் அது இப்போதைய காலத்தின் கட்டாயம் இன்னொன்று இப்ப செய்தியில் நம்ம தான் அடிக்கடி இருக்கும் அதனால ஏதாவது ஒரு சாக்கு கிடைச்சா போதும் பட் அதுவும் ஏற்றுக்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கேன் இதுவும் ஏற்றுக்கிற மாதிரி தான் செஞ்சிருக்கேங்கிறதுல எனக்கு பெருமை இதில் யாருக்கா மாற்று கருத்து இருக்கா இன்றைக்கி நீங்கள் வந்து அதை அவர் வரலாம் கேட்டார் என்ன இன்னைக்கு ஸோ எல்லாம் தான் ஒரு நடிப்புன்னு வரும்போது எல்லாமே நாம் செய்யணும் அது எல்லாத்தையும் திறம்பட நம்புற மாதிரி செய்யணும் ஸோ பற்றி மென்ஷன் பண்ணீங்க அது ஒரு ஜேனல் மக்களுக்கு வந்து சினிமா என்பது

பெரிய அது எவ்வளோ பெரிய படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிற படம் சன் பிக்சர்ஸ் படம் அனிருந்திருக்கிற சி அது வந்து ஒரு ஸ்டார் லோகேஷ் கணக்கராஜ் மல்டை ஸ்டார் படம் அது ஸோ அதுக்கு வந்து எல்லாரும் ப்ரெஸ்ஸு ஹைப் இருக்கிறதுங்கிறது வந்து ஆச்சரியம் இல்லை இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ஹம்பிள் எஃபர்ட் அது வந்து அவர் பாலசுந்தரம் அவர்களுடைய மனதில் உதித்த ஒரு உண்மை ஒரு உழைப்பு அதுக்கு நீங்க எல்லாரும் வந்து வந்து ஆதரவு நான் தான் ஆமாங்க வில படம் எடுக்க முடியாது கோடியில படம் எடுக்க முடியாது அப்படி இப்ப இருநூறு கோடியில படம் எடுத்து அதுதான் தேட்டர்ல ஓடணும்னு சொன்னா தேட்டர்ல ஒரு படம் தான் ஓடும் ஒரு டைமுக்கு சின்ன படங்கள் சிறிய படங்கள் தான் வந்து எப்பவுமே எல்லாருக்குமான இதுவா அது அந்த இண்டஸ்ட்ரிய ஃப்ளோலியே வச்சிருக்க முடியும் இதை நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் அதில் புராண படங்களுங்கிற ஒரு விஷயம் வந்து சுத்தமாக தமிழ் சினிமாவில் அந்த ட்ரெண்டே இல்லை இப்போ இது வந்திருக்கிறது வந்து ஒரு நல்ல ஆரம்பம் நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே மற்றதை விட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னு ஸோ நான் வந்து என்ன என் நண்பர்களுக்கு தெரியும் நான் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக என்னை ஏதாச்சும் கேட்டால் நான் உடனே கொடுத்துருவேன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க என் ஃபோனை கூட எடுக்க மாட்டாங்க ஐயோ பணமும் போச்சு நட்பும் போச்சே அப்படின்னு நிறைய தரத்தில் நான் வந்து புலம்பி இருக்கிறேன் பட்டு நான் இப்படி சொல்கிறேங்க டெய்லி நான் சாமி வந்து ஐயா இத குடு அதை குடு அப்படின்னு சொல்ற ஒரு மாமூல் மனுஷி அந்த பிராக்டிஸ்ல இங்க குடுக்கற மாதிரி நடிக்க முடிஞ்சிருச்சு அதான் ஒண்ணு தமிழ்ல படங்கள் எடுத்ததுக்கு வேற மாநிலத்துக்கு சேர்ந்த காலஸ்திரிக்கு வந்து விளம்பரம் பண்ண மாதிரி இருக்கு திருநாகேஸ்வரத்தையே இதுல கொண்டே வரல அதுவும் இருக்கு திருநாகேஸ்வரத்தை பத்தின புட்டேஜ் மாதிரி எல்லாம் வந்து ராஜ்கேந்திரஸ்தால இருக்கு நவகிரகங்களுக்காக வந்து அரசாங்கமே வந்துட்டு ஏற்பாடு பண்ணிட்டு இதுல வந்து காலஸ்திரி தோன்றியது பட்டு அவர் வந்து சமுத்திரக்கரி வாயிலா சொல்றாங்க இல்ல அவருக்கு எங்க அருள் கொடுத்தாரோ அந்த இடத்துல எடுத்து ராகுகேதுங்கிற போது வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற இல்ல நான் அது கலங்களை பத்தி சொல்லுங்க ஆனா நீங்க கேள்வி இந்த கேள்விக்கு நான் ஒண்ணு சொல்லிடுறேன் எனக்கு வந்து என்னை கொண்டு போய் உள்ளே எல்லாம் போட்டாங்க அதெல்லாம் வந்து இந்த ராகுவுடைய எஃபெக்டில் தான் நான் உள்ள போனேன் அப்போ வந்து நான் போன முதல் இடம் திருநாகேஸ்வரம் தான் திருநா அந்த ஃபோட்டோவெல்லாம் கூட நான் உங்களுக்கு கொடுக்குறேன் திருநாகேஸ்வரம் வந்து எனக்கு இப்போ இன்னைக்கு ஒன்பதாம் தேதி எனக்கு காரைக்காலில் ஒரு நிகழ்ச்சி இருக்குது அதுக்கு முன்னாடி நான் திருநாகேஸ்வரம்லாம் போகத்தான் போகிறேன் ஸோ சொன்னாலும் சொல்லாட்டியும் ராகுஷேத்திரம் அப்படிங்கிறது திருநாகேஸ்வரம் அப்படிங்கிறது காலஹஸ்திங்கிறது அது வரலாறு பூர்வமா சொல்லி இருக்கலாம் ஆனா இவங்க போய் அங்க தவம் இருந்து வரம் வாங்கிறது தான் அங்க அதைத்தான் நாங்க சொல்லியிருக்கோம் மற்றபடி எந்த கோவிலையும் நம்ம ராகுக்கு இதை பத்திலாம் எந்த இதுவும் சொல்ற இன்னும் கேட்ட இந்த படம் பூஜை போட்ட உடனே போனது எல்லாம் நம்ம திருநாகேஸ்வரம் எல்லா இதுவும் திருப்பாம்புரம் எல்லா ஊர்லயும் போய் இதுக்கு முறையா அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் நான் காலகஸ்திக்கே போனோம் ஸோ முக்கியத்துவம் நம்ம தமிழ்நாடு தான் அதில் ஒன்றும் எந்த மாற்று கருத்து இல்லை ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் சிவன் அருளிய இடம் அதுதான் அதுக்காக தான் அதை கொடுத்தோம் மத்தபடி கதை லென்த் ரொம்ப இதுவே போகுது இழுக்குது அதனால ரொம்ப ஷார்ட் அதை பண்ணியிருக்கோம் மத்தபடி ஒரு ஐம்பது வருஷம் ஒரு ஏழு வருஷத்துக்கு தான் வந்தது கிடையவே கிடையாது

மற்றபடியா வேற நாங்க நீங்க நினைக்கிற மாதிரி அந்த எண்ணத்தெல்லாம் எடுக்கல இது ஒரு பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த ஒரு கதை இதுக்கு நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் பண்ணணும் அப்படி இல்லை இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அங்க எடுத்துக்கிட்டோம் மற்றபடியா இங்க இதுக்கு சொன்ன மாதிரி திருநாகே சொல்லலாம் எங்களுக்கு இந்தியா ஹிட் ஆகணும் இல்ல தமிழ்நாட்டை மட்டுமே சொல்ல முடியாது இந்தியா மட்டும் சொல்றாங்க ராகு கேரி எப்படி உங்களுக்கு இல்ல இல்ல நானும் அரசியல் சொல்லல படத்துல படத்துல நீங்க ஏற்கனவே முதல் பாதியில படத்திலேயே நீங்க ராகு கேது வரலாற பாத்திருப்பீங்க அவங்களுக்கு அநீதி செய்த சூரியனை எப்படி எல்லாம் பழி வாங்கணும் அப்படின்னு கேது டிஸ்கஸ் பண்ணதையும் நீங்க பாத்திருப்பீங்க சோ சூரியன் மேல் நிழல் பட செய்யும் ராகு கேது படத்துல நீங்க அதற்கான பதில தெரிஞ்சுக்கலாம் இல்ல அவங்க பவர்ஃபுல் தானே ரெண்டு பேருமே சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் தான் அவங்க ரெண்டு பேருமே இவங்க பாதிக்கிறாங்க அவங்க அதெல்லாம் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சார் அதை பத்தி பேசணும் முதல்ல விடியட்டும்

ரொம்ப வருஷமா நடிச்சவங்க அது போக மீதி ஒரு நாற்பது ஐம்பது பேரை ட்ராமா ஆர்டிஸ்ட்டை போட்டு நாங்க பண்ணிருக்கோம் எல்லாரும் யாருங்க யாரு அந்த ஜெசியருடைய மனைவியை ஆமா சுனந்தான் ஒரு அம்மா இன்னைக்கு என் ட்ரூப்ல நடிச்சிட்டு இருக்காங்க ஸோ இந்த பிள்ளைய எடுத்துக்கோங்களேன் ஹீரோயின் பண்றாங்கல்ல யாரு ஜோசியர் அவர்தான் ரைட்டர் அவரு தான் கே பி அறிவா இன்னைக்கு புராண படம் அப்படின்னா நம்பர் ஒன் ரைட்டர் அவுட் தான் நாடகமும் சரி இது சீரியல் பண்ணுறதுலையும் அவர் தான் நம்பர் ஒன் ரைட்டர் அவர் யாருன்னா நம்ம ஆர்எஸ் மனோகருக்கு ஏழு நாடகங்கள் எழுதி கொடுத்தவர் சங்கர் சாருக்கு படங்களுக்கு ஸ்கிரிப்ட் பண்ணவர் பாடல் எழுதினவர் நமக்கு இப்போ ஒரு பதிமூணு நாடகங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு இது முதல்ல எங்களுடைய நாற்பது வருஷம் நான் இந்த நாடகத்துறையில் இருக்கேன் அவர் எனக்கு பதிமூணு நாடகங்கள் எழுதி கொடுத்துருக்காரு மொதல் படம் இது ஒன்று தான் இதுதான் ஃபஸ்ட்டு படம் நாங்கள் கொண்டு வர்றது இந்த முயற்சி எங்களுக்கு வெற்றி அடைஞ்சிச்சின்னா

அது அவங்க பண்ணாங்க இந்த ராகு கேது தோஷம் இல்லாத ஆளே இல்ல மதம் கூட தாண்டி நீங்க வந்து இந்துவா இல்லனாலும் கூட உங்களுக்கு நவக்கிரகங்களுடைய தோஷம் நிவாரண நிக்க எத்தனையோ பேர் வர்றாங்க கிறிஸ்டின் ஆமா முஸ்லீம் எத்தனை பேர் நீங்க போய் பாருங்க காலத்துல பாருங்க திருநாய் பாருங்க எல்லாருமே வராங்க சார் எல்லாரும் அதாவது அவங்களுக்கு ந நம்பிக்கை இருக்கு அந்த இது தவிர இது வந்து அந்த ராகு கேதுங்கிற சப்ஜெக்ட் எடுத்து அவர் எடுத்த படம் சோ படத்தை தான் நம்ம ப்ரமோட் பண்ணுறோம் கொஞ்சம் எங்களுக்கு நீங்க ஆமா அடுத்து திருச்செந்தூர் ஆஹ் மேடம் இல்லாமலா மேடம் மேடம் ஆரம்பத்துல மேடம் என்னோட தலைமுறைக்கு இப்ப நான் வந்து முருகா

இல்லை இல்லை ரொம்ப நல்ல விஷயங்க இப்போது எனக்கு முன்னாடி வந்த தலைமுறையில் பார்த்தீங்கன்னா சினிமாவுக்குள்ளே வர்றது அவ்வளோ கஷ்டம் அந்த ஏவிஎம் உலகம் சுற்றிக்கிட்டு இருக்கும் அந்த அந்த கேட்டு வழியாக உள்ளே வருதுங்கிறது குதிரை கொம்பா இருந்துச்சு என்னோட என்னோடய தலைமுறையில் பார்த்திங்கன்னா நான்லாம் அப்படி கஷ்டப்பட்டு வரல ஈஸியாக தான் வந்தேன் நான் வந்து காம்பேராக ஒர்க் பண்ணி டிவியில் கொஞ்சம் ஒர்க் பண்ணி ஈவெண்ட்ஸ் ஒர்க் பண்ணி அங்கெல்லாம் என்னை பார்த்தவங்க மெயின் மாடலிங்லேருந்து அப்படியே நம்ம என்ட்ரி ஆகிறோம் அதை விட இப்போ இன்னும் ஓப்பன் அப் நான் ரொம்ப நல்ல விஷயமா ஃபஸ்ட்டு பார்க்குறேன் ரெண்டாவது நீங்கள் ஏன் ஆர்டிஸ்ட்டை பற்றி சொல்கிறீங்க இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா மூலமாக யார் வேணா ஜேர்னலிஸ்ட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் கூட இன்றைக்கி வந்திருக்கு அதுவுமே வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் நான் பார்க்குறேன் பிகாஸ் ஒருத்தர் ஏதாவது தவறான செய்தி சொன்னாங்கன்னா உடனடியாக அந்த தவறான செய்திக்கு மறுப்பான செய்தி கூட இன்றைக்கி வந்துடுது முன்னாடியெல்லாம் ஆர்டிஸ்ட்டுங்களை பற்றி கிசு கிசுவெல்லாம் எழுதுவாங்க இப்போல்லாம் யாரும் எழுத வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க அவங்க வீட்டில் என்ன நடக்குது அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு அவங்களே ஷேர் பண்ணிக்கிறாங்க ஸோ யாருமே வந்து பொய் செய்தியெல்லாம் வந்து ரொம்ப பரப்ப முடியாது ஸோ ஐ திங்க் திஸ் ஓப்பன்னஸ் இஸ் குட் இன்னொன்று திறமை இருந்தும் குடத்தில் இருக்கும் குத்துவிளக்காக பல பேர் ஒரு காலத்தில் இருந்தாங்க இன்றைக்கி யூடியூப் இன்ஸ்டாகிராம் போன்ற விஷயங்கள்னால அந்த திறமை வெளியே தெரியுது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேரு சந்தியா முதல்ல உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி வெரி ஃபர்ஸ்ட் டைம் இத்தனை கேமரா முன்னாடி இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதுதான் என்னோட முதல் படம் இதுல நான் ஹீரோயினா பண்ணியிருக்கேன் நிறைய ஹார்ட் ஒர்க் இந்த படத்துக்கு பின்னாடி நாங்கள் இது வந்து லாக்டவுனுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம் இந்த படம் முடிப்போமான்ட்டு எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு ஸ்ட்ரகல் இருந்தது சோ பாலசுந்தரம் சார் வந்து நிறைய எஃபர்ட் எடுத்து இந்த படத்தை வெற்றிகரமா இது வரைக்கும் கொண்டு வந்துட்டோம் ஸோ நீங்களும் பாருங்க கண்டிப்பா நல்லா வந்திருக்கு ஏன்னா நீங்கள் வந்து சேனலில் விஜயா பார்த்துருப்பீங்க மாடலாக பார்த்துருப்பீங்க ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் மூவியே பாலசுந்தரம் சார் வந்து என்ன கால் பண்ணியிருந்தாங்க எனக்கு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடையாது அண்ட் இந்த மாதிரி நான் செந்தமொழிலாம் பேசினது கிடையாது அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் மகாலக்ஷ்மியாக என்னை சார் வந்து ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி என்னை வந்து கேஸ்ட் பண்ணாங்க நானும் அது ப்ராப்பராக ஒரே டைப்பில் பண்ணிவிட்டு அண்ட் கஸ்தூரி மேம் சமுத்திர கனி சார் அண்ட் விக்னேஷ் சார் தான் ம என்னோட என்னோடய பேரை வந்தாங்க ஸோ இந்த மாதிரி வெரி அண்ட் செலிபிரிட்டிஸோட நான் ஒர்க் பண்ணுறதுல ஐஎம் வெரி ஹாப்பி ஸோ ஆல் த கிரெடிட் அண்ட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் காஸ்டிங் மீ அண்ட் தேங்க் யூ மை ப்ரெசன்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா உங்களோட உங்களோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் இப்போது ஐம் கெஸ் இஸ் கெஸ்ட் கிட் கெஸ்ட் இன்டர்வியூ உங்களுக்கு நான் கொடுக்குறேன் ஸோ ஐம் வெரி ஹாப்பி அண்ட் ஐம் எக்ஸைட்டட் எக்ஸைட் தேங்க்யூ இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நான் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர் என் பேரு துரை பாலசுந்தரம் மேடம் எங்கள் ஹீரோயின் அப்புறம் இவங்க திருமாலுக்கு ஒய்ஃப் அம்மா காலேஷ்மன் எல்லாம் வந்திருக்கோம்